14 வருஷம் முடிஞ்சு 15 வருஷம் அடி எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு 6 ஏக்கரா பண்ணிக்கிறேன். குள்ளக்காரு, பூங்காரு, அன்னமழகி, சொர்ண மயூரி, இது மாதிரி புழுகு சம்பா, இது மாதிரி நிறைய ரகங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு வயலுக்கு ஒரு ரகம் தான் போடுவேன். இது வந்து பாரம்பரிய விதை பண்ணை. இது பாரம்பரிய நெல்லுக்காக ஒரு விதை பண்ணையா நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த விதை பண்ணையில தான் உங்களுக்கு இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி தெளிவான வீடியோ கொடுத்துருக்கேன். இவ்வளவு பெரிய வயல் பாருங்க, எவ்வளவு உரம் யூரியா மருந்தே கிடையாது. உள்ள போனால் ஆளே தெரியாது. இது 100 நாள் நெல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 60 நாள் நெல் விளைவு ரெடியாகி வந்துருச்சு. இந்த எல்லாமே பாருங்க பூராமே. அதாவது ஒரு பக்கம் நட்டுட்டு போனேன், இன்னைக்கு நடவே இன்னும் முடியல. ஆனா கதிர் வந்துருச்சு பாருங்க. பாட்டி வயல் ஓட்டிக்கிறேன், இன்னும் நடவு இல்லை. நடவு முடியறதுக்குள்ள இந்த அறுவடை வந்துடும் பாருங்க. அந்த வயல் ஓட்டிடுறேன், நட்டு முடிக்கிறதுக்குள்ள இந்த பக்கம் பாருங்க அறுவடைக்கு தயாராயிருச்சு. இந்த மாதிரி நான் வந்து வரிசையா ரொட்டீன் முறையில நான் விவசாயம் பண்ணிட்டு வரேன். ஒரு பக்கம் பாருங்க, இது நட்டுட்டு இப்படியே போனேன். இந்த பக்கம் இப்ப நடவு முடிஞ்சுன்னா இந்த பக்கம் அறுவடை வந்துடும். இங்க பாருங்க, இந்த பக்கம் வயல் ஓட்டிக்கிறேன், இந்த வயல் ஓட்டிக்கிறேன். இந்த வயல் நடப்போறது என்ன ரகம்னா புழுகு சம்பா, பாலன் சம்பா, கருடன் சம்பா, ஆனை கொம்பன், இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வகையான நெல் வந்து இப்போ வயல் ஓட்டிக்கிறேன். இந்த படத்துல 50 வகை நெல் வந்து இப்போ நட போறேன். இதுதான் என்னுடைய SPS மரபு வழி பண்ணை, அந்த இயற்கை வள மையம் அப்படிங்கிற இடம் இதுதான். இது. நன்றி.